அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. உங்களுக்கு அறியாத, புரியாத, தெரியாத விஷயங்கள் தினந்தோறும் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். அதனால் வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்கள், கரை ஏற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் வந்து அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். கவனமாக கேளுங்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள பத்து சதவீதம் தான் தனி மனித முயற்சி. சின்ன வயசில் பிள்ளைகளை வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது, அப்புறம் படிக்க மாட்டேங்குது, கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னு பெற்றோர்கள் புலம்புவது. சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டம்தான் படும். இதை வந்து எல்லோரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனின் முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. நம்மளை சுற்றி இருப்பவர்கள் ஒரே பொறாமக்காரர்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கை எப்போதுமே கஷ்டமாக தான் இருக்கும். சதா சர்வ காலமும் எதிரியிடம் போராடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காது. கூட இருப்பவனே நமக்கு வந்து குழி தோண்டினா நம்ம அந்த குழியில் விழுந்து எந்திரிச்சு மேலே வரவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. எல்லோருக்குமே கரை ஏற வழி தெரிஞ்சாலும் விதி விட்டாதான் முன்னேற முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் வந்து தெரிந்து கொள்வோம். ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு. ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் வீடு, குடும்ப நபர்கள், பூர்வீக சொத்துக்கள் மூலமே தொடர்கிறது.
மேச ராசியில் கேது பகவானுடைய அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. இரண்டாவது நட்சத்திரமாக சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரம் முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. மூன்றாவது நட்சத்திரமாக சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அமர்ந்திருக்கிறது. ஒரு மனிதன் வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை நட்சத்திரம் எதிர்கிழமை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மை அடக்கும் சக்தி உண்டு. கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி கேதுவுக்கு பகை என்று பார்த்தால் முதல் வந்து சந்திரன், இரண்டாவது சூரியன். உங்களுடைய குடும்ப நபர்கள், உங்களை சுற்றி இருப்பவர்கள், உங்களுடைய நட்பு சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலோ சூரிய நட்சத்திரத்திலோ இருந்தார்கள் என்றால் அவர்கள் வந்து உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். நீங்கள் வந்து வாழ்க்கையில் மேலே எழுந்திருக்க முடியாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், நீங்கள் வந்து சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்து விட்டீர்கள். உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். உங்கள் குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரர்களுடைய வீட்டுக்கு அருகில் உங்கள் குடும்ப நபர்களோ இருந்தார்கள் என்றால் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை வந்து கட்டுப்படுத்தும் ஆற்றல் கேதுவுக்கு உண்டு, ராகு பகவானுக்கு உண்டு. பெரும்பாலும் சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதன்மையாக ராகுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்ப நபர்களோ உடன் பிறந்தவர்களோ சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. அவரவர் பிறந்த கிழமை எல்லோருமே வந்து வாரத்தில் ஏழு நாட்கள், ஞாயிறு முதல் திங்கள் வரை, இந்த ஏழு நாட்களில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து எந்த நாளில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். இதான் வந்து உலகத்திலே ஞாயிறு முதல் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த ஏழு நாட்களில்தான் உலக ஜீவராசிகள் பிறக்கின்றது.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்தும் வல்லமை சிம்மராசிக்கும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டு. சூரியனுடைய நட்சத்திரம் என்றால் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அதே மாதிரி சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கடக ராசியில் பிறந்தவர்களும் திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மேசம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதன்கிழமை பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி மிதுனம், கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி குருபகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அதே மாதிரி தனுசு, மீன ராசியில் பிறந்தவர்களும் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். ரிஷபம், துளாராசியில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். சனிக்கிழமை பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி அனுசம், பூசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மகரம் கும்பராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். இதை அறிந்து புரிந்து செயல்படுங்க. இது உங்கள் குடும்ப நபர்களாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், உங்கள் முதலாளியாக இருக்கலாம், உங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம். இதை அறிந்து புரிந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தடை அதிலிருந்து நீங்கள் மீண்டு கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் முயற்சி இருந்தாலும், எவ்வளவுதான் திறமை இருந்தாலும், நிற்காமல் நேரம் இல்லாமல் உழைத்து கொண்டே இருந்தாலும் மனசில் நிம்மதி வேணும். அந்த நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை வந்து பின்னாடி ஏதோ இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது. இதுதான் வந்து கர்மா. நமக்கு வந்து கரை ஏற வழி தெரிந்தாலும் விதிங்கிற இந்த நட்சத்திரமும் கிழமையில் பிறந்தவர்களும் நம்மளை வந்து இழுத்து பிடித்து கொள்வார்கள். அவர்களிடமிருந்து நாம் வந்து முன்னேறுவது மிக மிக கடினம். எந்த கால சூழ்நிலையிலும் பெற்றோர்களிடம் சாபம் வாங்கக்கூடாது.
பெற்றோர்களிடம் ஒரு பிள்ளை வந்து சாபம் வாங்கினால் வாழ்க்கையில் எந்த நாளுமே கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கணும். ஒரு நேரம் நல்லா இருந்தாலும் ஒரு நேரம் பெற்றோர்கள் சாபம், நாம் வந்து ஊர் உலகமே சுற்றினாலும் பெற்றோர்கள் விட்ட சாபம் நம்மளை விடாது. இதை எல்லோரும் அறிந்து புரிந்து செயல்படுங்க. பெற்றோர்கள் மனம் நோகாமல் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளையாக எல்லோருமே நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் மனம் நொந்து சாபம் விட்டாங்கன்னா அது வந்து ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். இதான் வந்து முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. மேச ராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. உங்களுக்கு வந்து இந்த பதிவில் சொல்லப்பட்ட நட்சத்திரக்காரர்களிடமோ கிழமையில் பிறந்தவர்களிடமோ இருந்து தான் உங்களுக்கு சாபமும் வரும், உங்கள் வாழ்க்கையில் தடையும் வரும். இதை அறிந்து புரிந்து செயல்படுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழி கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு அறியாத புரியாத தெரியாத விஷயங்கள் ஜோதிட மூலம் வழிகாட்டப்படும். தினந்தோறும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.